Hi hello எல்லாருக்கும் good evening. Welcome to SIVA M∞N 143 channel. இன்றைக்கி நம்ம சேனலில் சிம்பிளான ஒரு சிக்கன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்துருங்க. ஆல்ரெடி நான் மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். சிக்கன் ½ kg chicken, குழம்பு மிளகாத்தூள், சில்லி பவுடர், அப்புறம் பெப்பர் பவுடர், கடுகு, சோம்பு, தேவையான உப்பு, ஸ்லைஸாக கட் பண்ண வெங்காயம், ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், கொஞ்சமாக கருவேப்பிலை. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். கடுகு சோம்பு போட்டு தாளிச்சிக்கலாம். கட் பண்ணி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை. நம்ம தக்காளி இல்லாமல் சிம்பிளான சிக்கன் தொக்கு தான் செய்ய போகிறோம். வெங்காயம் மட்டும் போட்டு. வெங்காயம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ சிக்கன் சேர்த்துக்கலாம். வாஷ் பண்ணி வச்ச சிக்கன் சேர்த்துக்கணும். கொஞ்சமாக உப்பு, மஞ்சத்தூள் போட்டு மிக்ஸ் பண்ணி மூடி வச்சிடலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேண்டாம், இதுலேருந்தே தண்ணி வரும் சிக்கன்லேருந்து. கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்புறமா ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ chilli powder, pepper powder add பண்ணி கிளறி விட்டு மூடி வச்சிடலாம். உப்பு கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்து கிளறி விட்டுருங்க. இப்போ தட்டு போட்டு க்ளோஸ் பண்ணி விட்டுடலாம். நம்ம சிம்பிளான தக்காளி இல்லாத சிக்கன் பெப்பர் ஃப்ரை ரெடி ஆகிடும். தட்டு ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம் எப்படி வந்திருக்குன்னு. சூப்பராக கலர், அந்த எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்திருக்கிறது பார்க்க ரொம்ப சூப்பராக இருக்குது.
சிக்கன் நல்லா வெந்திருக்கு. உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நம்ம கொத்தமல்லி தூவி சர்வ் பண்ணிடலாம். சூப்பர் அண்ட் சிம்பிளான ஒரு சிக்கன் ரெசிபி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். SIVA M∞N 143 channel. See you, bye bye.